ஒரு சிறிய கிராமத்துல பணக்கார தொழிலதிபர் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்குன்னு ஒரு மகன் மற்றும் மகள் இருந்தாங்க. அந்த தொழிலதிபரோ தன்னுடைய மகளின் திருமணத்தை ஒரு பணக்கார குடும்பத்துல நடத்தணும்னு ஆசைப்பட்டாரு. அதன்படி அவருடைய மகளுக்கு திருமணமும் நடந்து முடிஞ்சது. அந்த திருமணத்தின் போது தொழிலதிபருடைய மகள் தன்னுடைய அண்ணனுக்கு ஒரு வாக்கையும் கொடுக்கிறா. தனக்கு பெண் பிள்ளை பிறந்தா அண்ணனுடைய மகனுக்கு திருமணம் செய்து வைக்கிறதா. இந்த மாதிரியான ஒப்பந்தம் அப்படிங்கிறது கிராமங்கள்ல பரிச்சயமான ஒண்ணு. சில வருடங்களுக்கு அப்புறம் அந்த தொழிலதிபருடைய மகளுக்கு 3 மகள்கள் பிறக்கிறாங்க. காலப்போக்குல வயதான தொழிலதிபர் வயது முதிர்ச்சியால இறந்தும் போறாரு. தன்னுடைய மகள் திருமணத்தை ஆடம்பரமா நடத்திய தொழிலதிபரோ ஊரை சுத்தி ஏகப்பட்ட கடன்களை வாங்கி வச்சிருந்திருக்காரு. இப்போ அவர் இறந்ததால அவர் வாங்கிய எல்லா கடனுக்கும் அவருடைய மகன் தான் பொறுப்பு. தந்தைக்கு கடன் கொடுத்த கடனாளிகள் கிட்டத்தட்ட அவனுடைய அனைத்து சொத்துகளையும் பறிமுதல் செஞ்சுட்டாங்க. மகனோ வறுமையின் பிடியில தள்ளப்படுறான். காலங்கள் செல்ல செல்ல தொழிலதிபருடைய மகளின் செல்வமோ பெருகிக்கிட்டே போச்சு. அதனால தன்னுடைய அண்ணனை பாக்குறதையே நிறுத்திட்டா. தன்னோட 2 மகள்களையும் பணக்கார குடும்பத்துல திருமணமும் செஞ்சு வச்சுட்டா. இப்போ இளைய மகளுக்கோ திருமணம் செஞ்சு வைக்கிற நேரமும் வந்துருச்சு. ஆனா இளைய மகளோ தனக்கு வந்த அனைத்து வரன்களையும் வேண்டான்னு சொல்லி மறுத்துக்கிட்டே இருந்தா. அதுக்கு மாறா தன் அம்மா அவர் அண்ணனுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நினைவூட்டிக்கிட்டே இருந்தா. அம்மா, உன் அண்ணனுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றும் நேரம் இது. அவர் மகனுக்கே என்னை திருமணம் செய்து வைக்க வேண்டும் அப்படின்னு தன் அம்மா கிட்ட கண்டிப்பா சொல்லிடுறா. ஏழ்மையான குடும்பத்துல திருமணம் செஞ்சுக்கிட்டா தன் மகளுடைய வாழ்க்கை கஷ்டங்களும் துன்பங்களும் நிறைந்த ஒரு வாழ்க்கையா இருக்கும்னு பயப்பட ஆரம்பிச்சா. தாய் எவ்வளவோ மறுத்தும் அவ கேக்குற மாதிரி இல்ல. நான் திருமணம்னு செஞ்சுக்கிட்டா உன் அண்ணன் மகனை தான் திருமணம் செஞ்சுக்குவேன். அவரை திருமணம் செஞ்சுக்கிட்டு நிச்சயமா நான் நல்லபடியான மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வானும் சொன்னான். துளியும் விருப்பம் இல்லாத கனத்த மனதுடனே தன் அண்ணன் மகனுக்கு தன் இளைய மகளை திருமணமும் செஞ்சு வச்சா. அதுக்கப்புறம் தன் மகளுடைய தலைவிதி அவ்வளவுதான விட்டுட்டு மீண்டும் அவளை பாக்கறதுக்கே வரல அந்த தாய். திருமணம் செஞ்சுக்கிட்ட அந்த பெண் தன்னுடைய மாமன் மகனோட மிகுந்த சந்தோஷத்துடன் வாழ்ந்துட்டு வந்தா. தன்னுடைய மாமன் குடும்பத்துக்குன்னு ஒரு விவசாய நிலம் ஒண்ணு இருந்தது. அந்த நிலத்துலதான் உழைச்சி சம்பாரிச்சு தன்னுடைய வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாங்க. காலங்களும் மெல்ல மெல்ல நகர ஆரம்பிச்சது. ஒரு முறை அந்த ராஜ்யத்தின் அரசர் எண்ணெய் குளியல் மேற்கொள்றதுக்காக அவருக்கு மிகவும் பிடித்தமான மோதிரத்தையும் மற்ற ஆபரணங்களையும் குளியல் தொட்டி மேல வச்சுட்டு மிகவும் மகிழ்ச்சியோட குளிக்க ஆரம்பிச்சாரு. அந்த சமயம் எதிர்பாராத விதமா ஒரு கழுகு பறந்து வந்து அவரோட மோதிரத்தை எடுத்துக்கிட்டு பறந்து போச்சு. அதை பார்த்த அரசருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல.
அதுவோ அவருக்கு மிகவும் பிடித்தமான மோதிரம், மேலும் அதிர்ஷ்டமான மோதிரம் கூட. அதனால அந்த அரசர் ஒரு அறிவிப்பையும் அறிவிக்கிறாரு. யாரேனும் தனது மோதிரத்தை திரும்ப கொண்டு வந்தால் அவர்கள் கேட்கும் யாவையும் தருவேன் அப்படின்னு தன் நாட்டு மக்களுக்கு அறிவிச்சதும் அந்த நாட்டு மக்களோ எப்படியாவது அந்த மோதிரத்தை தேடி கண்டுபிடிக்கணும்னு முயற்சி செய்யறாங்க. இந்த அறிவிப்பானது இளைய மகளுக்கும் தெரிய வருது. அதை கேட்டவாறே தன் வீட்டு முற்றத்தை தொடச்சுக்கிட்டு இருந்த அந்த இளைய மகள் அந்த சமயம் அவளே எதிர்பாராத நேரத்துல அந்த மோதிரத்தை எடுத்துட்டு வந்த கழுகோ அந்த முற்றத்தின் வழியா மோதிரத்தை கீழே போட்டுடுது. அதை எடுத்து பார்த்த அவ, நிச்சயம் இந்த மோதிரம் அரசருக்கு சொந்தமானதாதான் இருக்கணும், இத பார்க்கும் போதே தெரியுது இது ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்த மோதிரம்னு அப்படின்னு தன் மனசுக்குள்ள நினைச்சபடியே அந்த மோதிரத்தை எடுத்து தன் சேலை நுனியில முடிஞ்சுக்கிறா. மேலும் இது பத்தி யாருக்கிட்டையும் சொல்லல. வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்த தன் கணவன் கிட்ட அந்த மோதிரத்தை பத்தின விஷயங்களை கூறி உடனே தன்னை மன்னர் கிட்ட கூட்டிட்டு போகும்படி சொல்றா. மேலும் அந்த பெண் தன் கணவன் கிட்ட, என்னங்க, ராஜா கிட்ட போய் இந்த மோதிரத்தை கொடுப்போம், ஆனா அரசர்கிட்ட நான் எந்தவித செல்வத்தையும் கேட்க மாட்டேன், நான் அரசர்கிட்ட எதை கேட்டாலும் அதை நீங்க திருப்தியோட ஏத்துக்கணும் அப்படிங்கறதையும் சொல்றா. கணவரும் அதுக்கு சம்மதம் தெரிவிச்ச பிறகு இருவரும் சேர்ந்து அரசரை சந்திக்கிறதுக்காக போறாங்க. அரசரை சந்திச்ச இளைய மகளோ, அரசே வணக்கம், எங்கள் வீட்டின் முற்றத்தை இன்று பெருக்கிக் கொண்டிருந்த பொழுது கழுகு ஒன்று இந்த மோதிரத்தை அங்கே போட்டு சென்றது. தாங்கள் விடுத்த அறிவிப்பையும் கேட்டேன். அதனால்தான் இந்த மோதிரத்தை இங்கே உடனடியாக எடுத்து வந்துள்ளேன் அப்படின்னு சொல்லி அந்த மோதிரத்தை அரசர் கைகள்ல கொடுக்கிறா. அதை பார்த்த மன்னரோ பெரும் மகிழ்ச்சி அடைகிறாரு. அந்த சந்தோஷத்திலேயே அந்த இளம் பெண்ணை பார்த்து, மகளே, உனக்கு என்ன வேண்டும் என்று கேள், நீ கேட்டதை கேட்டவாறே தருகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட இளம் பெண்ணோ மன்னரை பார்த்து, அரசே, நான் உங்களிடமிருந்து தங்கத்தையோ பொன் பொருள்களையோ நாடவில்லை. மேலும் உங்களிடமிருந்து எந்த நிலத்தையும் தேடவில்லை. தானியங்களையோ விலை உயர்ந்த பொருட்களையோ கேட்க போவதில்லை. ஆனால் எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும் இருக்கிறது. அதை மட்டும் நீங்கள் பூர்த்தி செய்தால் போதும் அப்படின்னு சொல்றா. அதை கேட்ட அரசர் மிகுந்த ஆச்சரியத்தோட, மகளே, உனது வேண்டுகோள் என்ன சொல், அதையும் நான் நிறைவேற்றுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. நாளையோ வெள்ளிக்கிழமை. நாளை இரவு இந்த ஊரில் யாரும் உங்கள் அரண்மனை உட்பட எந்தவித தீபங்களையும் ஏற்றக்கூடாது.
வெள்ளிக்கிழமை.
நான் மட்டும் என் வீட்டில் விளக்கேற்றுவேன். இதுதான் எனது பணிவான வேண்டுகோள் அரசே அப்படின்னு சொல்றா. இப்படி ஒரு விசித்திரமான கோரிக்கையால மிகவும் குழப்பம் அடைஞ்சாரு அரசர். ஆனாலும் அந்த பெண்ணுக்கு கொடுத்த வாக்குறுதியின்படி நாளை இரவு யாரும் தங்கள் வீடுகளில் விளக்கு ஏற்றக்கூடாது, மீறினால் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிடுமாறு அங்க இருந்த அமைச்சர்கள் கிட்ட சொல்றாரு. மறுநாள் வெள்ளிக்கிழமையும் வந்தது. அந்த இளைய மகள் தன் கணவனோடு சேர்ந்து வெள்ளிக்கிழமை விரதத்தையும் கடைபிடிச்சா. சந்தையிலிருந்து ஏராளமான மண் விளக்குகளையும் தீபம் ஏற்றி வைக்க எண்ணெய் திரின்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தா. கொஞ்சம் கொஞ்சமா மாலை பொழுதும் வர ஆரம்பிச்சது.
தன் கணவரை வீட்டின் நுழைவு வாயில்லையும் தன்னுடைய மாமாவை வீட்டின் பின்புறத்திலையும் நிக்க வச்சா. தான் விளக்கேற்றிய பிறகு யார் இந்த வீட்டுக்குள்ள நுழையணும்னு வந்தாலும் அவங்க திரும்பவும் இந்த வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது அப்படிங்கிற நிபந்தனை பேர்ல மட்டுமே அவர்களை இந்த வீட்டுக்குள்ள அனுமதிக்கணும் அப்படிங்கிற வேண்டுகோளையும் விடுக்கிறா. அதே போல் யாரேனும் வீட்டை விட்டு வெளியே செல்லணும்னு விரும்பினா இனி ஒருபோதும் இந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாது அப்படின்னும் சொல்றா. அந்த இரவு வேளையில நெருப்பு பந்தா ஜொலிச்சுக்கிட்டு இருக்க இந்த ஒரு வீட்டை தவிர ஊர் முழுவதும் இருள்ல மூழ்கி இருந்தது. பொதுவா வெள்ளிக்கிழமைகள்ல வர மாலை பொழுதுல லக்ஷ்மி தேவி தன் பக்தர்களை தரிசிக்கிறதுக்காக பிரகாசம் நிறைந்த வீடுகள்ல வாசம் செய்வாங்கிறது புராணங்கள்ல சொல்லப்படுற ஒரு விஷயம். அதே போல அந்த வெள்ளிக்கிழமை இரவு நேரத்துல தன் பக்தர்களை தரிசனம் செய்யறதுக்காக வந்த லக்ஷ்மி தேவியோ அந்த ஊர் முழுவதும் இருள்ல மூழ்கி இருக்கிறத பாக்குறாங்க. பின் ஒரே ஒரு வீட்டுல மட்டும் கண்ணை பறிக்கும் விதமா பிரகாசமான ஒளி வீசுறத பார்த்ததும் அந்த வீட்டின் நுழைவு வாயில நெருங்கும் போது அங்க நின்னுகிட்டு இருந்த கணவரோ தடுக்கிறாரு. தேவியே, தாங்கள் இந்த வீட்டிற்குள் நுழைய வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை இருக்கிறது. இந்த வீட்டிற்குள் நுழைந்து விட்டால் திரும்பவும் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது அப்படின்னு சொன்னதை கேட்டதும் லக்ஷ்மி தேவியோ அதுக்கு சம்மதம் தெரிவிச்சு அந்த வீட்டுக்குள்ள நுழையிறாங்க. இப்போ லக்ஷ்மி தேவியால அந்த வீட்டை விட்டு வெளியேறவே முடியாது. லக்ஷ்மி தேவி அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே மூதேவின்னு சொல்லப்படுற லக்ஷ்மி தேவியின் சகோதரி இனி அதே வீட்டுல இருக்க முடியாது. அவலட்சுமின்னு சொல்லப்படுற மூதேவி வறுமை மற்றும் மோசமான விதியின் தெய்வம்னு சொல்லப்படுது. ஸ்ரீதேவி இருக்கும் இடத்துல மூதேவிக்கு இடம் இல்லைன்னு சொல்லுவாங்க. தன் சகோதரிய பார்த்த மூதேவியோ பின்வாசல் வழியா வீட்டை விட்டு வெளியேற நினைக்கும் போது அங்க நின்னுகிட்டு இருந்த இளைய மகளின் மாமா அவளை தடுத்து, தேவியே, தாங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியேற நினைத்தால் ஒரு நிபந்தனை இருக்கிறது. ஒரு முறை இந்த வீட்டை விட்டு வெளியேறிவிட்டால் மீண்டும் இந்த வீட்டிற்குள் நுழைய முடியாது அப்படின்னு சொன்னதும் அவலட்சுமியோ அந்த நிபந்தனைகளை ஏத்துக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறா. மறுநாள் காலை மூவரும் கண் விழித்து பார்க்கும்போது அந்த வீடு முழுவதும் தலைகீழா மாறியிருந்தது. எங்கு பார்த்தாலும் செல்வ செழிப்பான பொருட்களும் சுவையான பலவித உணவுகளும் வீடு முழுவதும் நிறைஞ்சிருந்தது. இப்படி ஒரு அதிசயம் எப்படி நடந்ததுன்னு தந்தையும் மகனும் யோசிச்சுக்கிட்டு இருக்க வேளையில இளைய மகள் தனக்குள்ள சிரிச்சபடியே, நான் செஞ்சதெல்லாம் இந்த வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து மாலை பொழுதுல விளக்கேற்றியதுதான். நான் இருளை விரட்டி ஒளியை என் வீட்டிற்குள் அழைத்தேன். இருள் என்னும் வறுமை போய்விட்டது. ஒளி என்னும் அறிவு செல்வம் நம் வீட்டுக்குள் வந்துவிட்டது. அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறா. இந்த கதை தான் மக்கள் தங்கள் வீடுகள்ல மாலை பொழுதுல விளக்கேற்றி வெள்ளிக்கிழமைகள்ல விரதத்தையும் மேற்கொண்டாங்க. இந்த கதை கேட்கறதுக்கு வேடிக்கையா இருந்தாலும் நம்ப முடியாம போனாலும் இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இறை பக்தி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இருள் சூழ்ந்த மாலை நேரங்கள்ல விளக்கேற்றி வைக்கிறது மூலியமா நேர்மறையான சில விஷயங்களை உணர முடியும். நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செய்யும் போது நம்ம மனசுக்குள்ள பாசிட்டிவான சிந்தனைகள் வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கையில பாசிட்டிவான எண்ணங்கள் வந்தாலே நெகட்டிவ் தாட்ஸ்னு சொல்லப்படுற எதிர்மறையான சிந்தனைகள் விலக ஆரம்பிக்கும். இந்த ஒரு சின்ன விஷயம்தான் நம்ம ஒட்டுமொத்த லைஃபோட சீக்ரெட். இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சாலே நம்ம வாழ்க்கை எப்போதுமே பிரகாசமா தான் இருக்கும். இனி நம்மளை சுத்தி இருக்க எல்லார்கிட்டயுமே பாசிட்டிவான விஷயங்களை பேசி பழகுங்க. அது நம்மளை சுத்தி இருக்கவங்க லைஃப்பை மட்டும் மாத்த போறது இல்ல. பாசிட்டிவான எண்ணங்கள் நமக்குள்ள இன்பில்ட் ஆக ஆக நம்ம லைஃப்ல நாம நிறைய நேர்மறையான விஷயங்களை பார்க்க ஆரம்பிப்போம். ஏன்னா எண்ணங்களுக்கு அவ்வளவு சக்திகள் இருக்கு. இந்த கதை நிச்சயமா உங்களுக்குள்ள இருக்க நேர்மறையான எண்ணங்களை தூண்டுறதுக்கு காரணமா இருக்கும்னு நம்புறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க சப்போர்ட்டை எங்களுக்கு தெரிவிங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.